வணக்கம். சில்வர் சாட் செய்திகள். இன்றைய முக்கிய செய்திகள்.
ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்டு காலவரையற்ற தொடர் போராட்டத்தை கல்வித்துறை வளாகத்தில் தொடங்கினர். லட்சிய ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தை உருளையன்பேட்டை தொகுதியில் அதன் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். முதலியார்பேட்டை தொகுதியில் குப்பைகள் சரிவர அகற்றப்படாததை கண்டித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் நகராட்சி அலுவலகத்தை பூட்டி தர்ணா.
இனி விரிவான செய்திகள்.
முதலியார்பேட்டை தொகுதியில் சரிவர குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் குப்பைகளை சுத்தம் செய்தும் நகராட்சி அலுவலகத்தை பூட்டியும் தர்ணாவில் ஈடுபட்டார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தனியார் ஒப்பந்ததாரர்கள் மூலம் சரிவர குப்பைகள் அகற்றப்படுவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் இன்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் பொதுமக்கள் மரப்பாலம் சந்திப்பில் உள்ள நகராட்சி அலுவலகத்தை இழுத்து பூட்டி தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சாலையிலிருந்த குப்பைகளை அகற்றினர். மேலும் அங்கு வந்த தனியார் ஒப்பந்ததாரரிடம் சட்டமன்ற உறுப்பினர் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டார். பின்னர் நகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி சரியான முறையில் குப்பைகள் அகற்றப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தை நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். உருளையன்பேட்டை தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகி கௌதம்குமார் ஏற்பாட்டில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஜேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பொதுச் செயலாளர்கள் டாக்டர் துரைசாமி, பிரபாகரன், மண்டல பொதுச் செயலாளர்கள் சுரேஷ், ஜேசிய மக்கள் மன்ற பொருளாளர் அய்யூப் கான், அரியாங்குப்பம் தொகுதி நிர்வாகி NR Vazhumuni, நடிகர் தாடி பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்பு. தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் வீட்டுக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பை லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். முன்னதாக விழா அரங்கிற்கு அருகே உள்ள ஸ்ரீ புற்றுமாரியம்மன் கோவிலில் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சாமி தரிசனம் செய்தார். நடிகர் தாடி பாலாஜி பேசுகையில், நான் எவ்வளவோ கூட்டத்திற்கு போயுள்ளேன், ஆனால் இங்குதான் அனைவரும் இன்முகத்துடன் வந்துள்ளீர்கள். அதற்கு காரணம் என் அண்ணன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தான். அவர் உங்களுக்கு தொடர்ந்து நல்லது செய்வார் என்று கூறினார். நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேசுகையில், அரசியலுக்கு ஏன் வந்துள்ளோம் என்றால் இங்கு நிறைய மக்கள் பின்தங்கி உள்ளனர். கழிவுநீர் கலந்த குடிநீரால் பாதிக்கப்பட்ட பகுதியும் இந்த உருளையன்பேட்டை தொகுதிதான். ஆட்சியாளர்கள் எதையும் கண்டுகொள்ளவில்லை. அனைவருக்கும் நல்ல கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்துள்ளோம் என்று கூறினார்.
பல ஆண்டுகள் ஒப்பந்த ஆசிரியர்களாக பணிபுரிந்தவர்கள் பணி நிரந்தரம் கேட்டு கடந்த ஏப்ரல் மாதத்தில் 4 நாட்கள் போராடி வந்தனர். முதலமைச்சர் அவர்களை அழைத்து அனைத்து ஆசிரியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என உறுதியளித்தார். உறுதியளித்து 7 மாதங்கள் கடந்தும் எந்த நடவடிக்கையும் அரசாங்கத்தால் எடுக்கப்படவில்லை. இச்சூழலில் சமீபத்தில் கடந்த மாதம் மீண்டும் ஆசிரியர்கள் 4 நாட்கள் தொடர் போராட்டம் நடத்தினர். கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அழைத்து விரைவில் அனைவரும் பொங்கலுக்குள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என உத்தரவாதம் அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். நீண்ட நாட்கள் ஆகியும் பணி நிரந்தரத்திற்கான எந்த ஆயத்த பணியும் செய்யப்படாத காரணத்தினாலும் அரசாங்கம் அளித்திருந்த உத்தரவாதம் தொடர்ந்து சாதகமாக அமையாத காரணத்தினாலும் ஆசிரியர்களின் காலவரையற்ற தொடர் போராட்டம் கல்வித்துறை வளாகத்தில் மீண்டும் துவங்கியது. நடிகர் சந்தானத்தின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் சார்பில் பொதுமக்களுக்கு இலவச பேருந்து சேவை தொடங்கி வைக்கப்பட்டது. நடிகர் சந்தானம் தனது பிறந்தநாளை கொண்டாட உள்ள நிலையில் அவரது ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அவரது பிறந்தநாளை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி மாநில சந்தானம் ரசிகர் மன்றத்தின் சார்பில் மாநில தலைவர் அருண் ஏற்பாட்டில் சந்தானத்தின் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இன்று ஒரு இலவச பயண பேருந்து சேவை தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கி வைக்கப்பட்ட இந்த இலவச பயண பேருந்தில் புதுச்சேரியின் முக்கிய பகுதிகளான கோரிமேடு, வில்லியனூர், வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளுக்கு இன்று ஒரு நாள் இலவசமாக பொதுமக்கள் பயணம் செய்யலாம் என்று தெரிவித்தனர். முதலியார்பேட்டை பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விழா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பெண்களுக்கான கோலப் போட்டிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காணும் பொங்கல் அன்று நடைபெற்றது. சமூக சேவகர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பச்சைவாழி அம்மன் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கருணா என்கின்ற மனோகரன் போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கினார். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கினார். மேலும் இந்த விழாவில் சமூக ஜனநாயக இயக்க தலைவர்கள், ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவிற்கு பரிசுகளை வழங்குவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை நிறுவன தலைவர் கருணா என்கின்ற மனோகரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் மகளிர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தனர். திருபுவனை ஆரம்ப சுகாதார மையத்தில் நல்ல பாம்பு புகுந்த நிலையில் மருத்துவமனைக்கு வந்தவர்கள் பதறியடித்து ஓடினர். திருபுவனை தொகுதியிலுள்ள திருபுவனை ஆரம்ப சுகாதார மையத்தில் நேற்று காலை 10 மணி அளவில் நல்ல பாம்பு ஒன்று மருத்துவமனை வளாகத்திலுள்ள அலமாரியில் உள்ளே புகுந்தது. அதனை பார்த்த சுகாதார ஊழியர்கள் மற்றும் சிகிச்சை பார்ப்பதற்காக வந்த நோயாளிகள் பாம்பை கண்டு பயந்து அங்கும் இங்கும் ஓடினார்கள். நல்ல பாம்பு மருத்துவமனைக்குள் புகுந்த செய்தி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு தெரிவிக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களை அழைத்து வந்து மருத்துவமனைக்குள் புகுந்த பாம்பை பிடிக்கும் முயற்சியில் இறங்கினர். பாம்பு பிடிக்கும் இடுக்கி வலை கம்பி கொண்டு ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு நல்ல பாம்பு பிடிக்கப்பட்டு அருகில் இருந்த தோப்பு வனப்பகுதியில் விடப்பட்டது. பாம்பு பிடிக்கப்பட்ட பிறகு சுகாதார ஊழியர்கள், மருத்துவர்கள், நோயாளிகள் நிம்மதி அடைந்தனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு மோசடி கட்சி என்றும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசமாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கான காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட லட்சிய ஜனநாயக கட்சியினர் புதுச்சேரியில் உள்ள 30 தொகுதிகளிலும் போட்டியிடுவோம், மக்களுக்கு நல்லது செய்வோம் என்றார்கள். ஆனால் நாங்கள் அந்த கட்சியை பாஜகவின் பி டீம் என கூறினோம். ஆனால் அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பாஜகவிற்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லை என்றும் நாங்கள் தனி கட்சி என்று கூறினார். மேலும் கட்சி ஆரம்பித்து நாங்கள் 30 தொகுதிகளிலும் வேட்பாளர் நிறுத்துவோம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நான் தான் முதல்வர் என்று கூறினார். ஆனால் கடந்த 15 தினங்களுக்கு முன்பு ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் அவரது தந்தை மார்டினை அமித்ஷா டெல்லிக்கு அழைத்து பேசியுள்ளார். அவர்கள் மீது அமலாக்கத்துறையில் 37 வழக்குகள் உள்ளன. கடந்த 2 வருடங்களில் மட்டும் ரூபாய் 1600 கோடி வரி ஏய்ப்பு செய்ததற்காக அபராதம் கட்டியுள்ளனர். பாஜக மிகவும் மோசமான கட்சி. மார்டின் குடும்பத்திடம் இருந்து பாஜக தேர்தல் நிதியாக 3900 கோடி ரூபாய் பெற்றுள்ளனர். தேர்தல் நிதி போதாது என்று அபராதம் மூலமாக 1600 கோடி பாஜக பெற்றுள்ளது. ஆனால் தற்பொழுது அமித்ஷா அவர்களை அழைத்து எங்களுடன் கூட்டணி வாருங்கள், உங்களுக்கு 2 சீட்டு தான் கொடுப்போம், அல்லது உங்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்து விடுங்கள், இல்லையென்றால் நீங்கள் புதுச்சேரி விட்டு வெளியேறி தமிழகத்திற்கு சென்றுவிட வேண்டும் என அமித்ஷா கூறினார். இதனால் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்வதறியாமல் திகைத்து போயுள்ளார். புதுச்சேரி நான் சிங்கப்பூராக மாற்றுவேன், ஊழலை ஒழிப்பேன் என சொன்ன ஜோஸ் சார்லஸ் மார்டின் அமித்ஷா அழைத்து மிரட்டியதால் தற்போது ரங்கசாமி காலில் விழுந்துள்ளார். தற்போது அவர்களுடன் கூட்டணி சேர்ந்துவிட்டு ரங்கசாமி புகழ்ந்து பேசுவாரா? பாஜக நம்பர் 1 ஃப்ராடு கட்சி, இவர்கள் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என தெரிவித்தார்.
பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் மதில் சுவர்களை சீரமைப்பது உட்பட பல்வேறு பணிகளை பிரகாஷ்குமார் எம்எல்ஏ பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் பழைய மதில் சுவர்களை சீரமைப்பது, நூலக வளாகத்தில் பிளாஸ்டிக் கதவுகள் அமைப்பது, வகுப்பறையில் டைல்ஸ் கற்கள் பதிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை விழா கல்லூரி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள மின் விளக்குகளை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், கல்லூரி முதல்வர் மதிவாணன், பேராசிரியர்கள், மாணவிகள் மற்றும் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே திருமணத்தின் பொழுது பேசப்பட்ட நகையை போடாததால் மனைவியை ஆபாசமாக வீடியோ எடுத்து இணையத்தில் பரப்பி விடுவேன் என மிரட்டிய கணவர். மனமுடைந்து தூக்கில் தொங்கிய பட்டதாரி இளம்பெண். கண்டமங்கலம் அருகே பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள பக்ரிபாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் பிரியங்கா, வயது 30. இவர் தனியார் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் புதுவை மாநிலம் வில்லியனூர் அடுத்த பிள்ளையார்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன், வயது 37, புதுச்சேரி பொதுப்பணித்துறை ஊழியர். இவருக்கும் கடந்த ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் பொழுது பெண் வீட்டை சேர்ந்தவர்கள் 10 பவுன் நகை மற்றும் சீர்வரிசை கொடுப்பதாக மாப்பிள்ளை வீட்டாரிடம் கொடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். இந்த நிலையில் திருமணத்தின் பொழுது அதனை 5 பவுன் நகை மற்றும் சீர்வரிசை பொருட்கள் கொடுத்து மீதமுள்ள 5 பவுன் நகையை நிலம் விற்று தருவதாக கூறியுள்ளனர். மேலும் 21 2 மாதம் ஆகியும் இவர்களால் நகையை போட முடியவில்லை. எனவே இரு வீட்டாருக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கார்த்திகேயன் மனைவிக்கு தெரியாமல் பிரியங்காவை ஆபாசமாக புகைப்படம் வைத்துக் கொண்டு 5 சவரன் நகையை உடனடியாக தராவிட்டால் உனது ஆபாச புகைப்படத்தை பிரியங்கா பணியாற்றும் பள்ளிக்கும் மற்றும் இணையத்திலும் வெளியிட்டு விடுவேன் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மனமுடைந்த பிரியங்கா நேற்று மாலை 3 மணி அளவில் தாய் வீட்டில் தூக்கில் தொங்கியுள்ளார். அலறல் சத்தம் கேட்டு அம்மா மற்றும் உறவினர்கள் பிரியங்காவை மீட்டு புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பிரியங்காவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறிவிட்டனர். இதுகுறித்து பிரியங்காவின் அம்மா கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மகளின் இறப்பிற்கு காரணமான கணவர் மற்றும் அவரது பெற்றோர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி கண்டமங்கலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து உறவினர்களிடம் விக்கிரவாண்டி டிஎஸ்பி சரவணன், கண்டமங்கலம் பொறுப்பு இன்ஸ்பெக்டர் சத்யசீலன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் கணவர் மற்றும் அப்பா அம்மா மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யும் வரை சடலத்தை வாங்க மாட்டோம் என இறந்த பெண்ணின் உறவினர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனால் கண்டமங்கலம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
38வது சாலை பாதுகாப்பு மாதத்தை கடைபிடிப்பதை முன்னிட்டு இன்று பாரதிதாசன் அரசு கல்லூரியில் சிறப்பு கற்றல் உரிமம் LLR மற்றும் ஓட்டுநர் உரிம முகாம் வெற்றிகரமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. போக்குவரத்து ஆணையரின் வழிகாட்டுதலின் கீழ் RTO திரு ரமேஷ் மற்றும் RTO திரு பிரபாகர் ராவ் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி இந்த முயற்சி நடைபெற்றது. மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஊக்குவித்தல், அத்தியாவசிய ஓட்டுநர் உரிமங்களை எளிதாக அணுகுவதை உறுதி செய்தல் மற்றும் பொறுப்பான சாலை நடத்தை குறித்து குடிமக்களுக்கு கல்வி கற்பித்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டது இந்த முகாம். விண்ணப்பங்களை சுமூகமாக செயலாக்குவதை எளிதாக்கிய கட்டாய சோதனைகளை நடத்திய மற்றும் சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவம் குறித்து பங்கேற்பாளர்களுடன் ஈடுபட்ட இன்ஸ்பெக்டர் புவனேஷ் மற்றும் இன்ஸ்பெக்டர் அண்ணாமலை ஆகியோரால் இந்த முகாம் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசிய அதிகாரிகள், முறையான உரிமம் பெறுவதை ஊக்குவிப்பதன் மூலமும் ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து விதிகள் குறித்து கல்வி கற்பிப்பதன் மூலமும் சாலை விபத்துக்களை குறைக்க இதுபோன்ற முயற்சிகள் உதவுகின்றன என்று வலியுறுத்தினர். முகாமில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் ஊக்கமளிக்கும் எண்ணிக்கையை கண்டனர். அவர்கள் அனைவரும் வளாகத்தில் உள்ள வசதி மற்றும் அதனுடன் நடைபெற்ற தகவல் அமர்வுகளை பாராட்டினர். பாதுகாப்பான வாகனம் ஓட்டுதல் மற்றும் போக்குவரத்து விதிமுறைகளுக்கு இணங்குதல் என்ற கலாச்சாரத்தை வளர்ப்பதற்காக சாலை பாதுகாப்பு மாதத்தில் திட்டமிடப்பட்டுள்ள பரந்த அளவிலான நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது.
இத்துடன் சில்வர் சாட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.